ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் வேலைக்கான Interview மற்றும் திறனறிவு தேர்வு எப்போது நடத்தப்படுகிறது அப்படின்றது தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, புதிதாக எத்தனை மாவட்டங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரப்போகுது, அதாவது வரும் வாரத்தில் புதிதாக எத்தனை மாவட்டங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரப்போகுது அப்படின்றதையுமே இந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக சொல்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அப்படின்னா தான் முழு தகவலை நீங்கள் முடியும். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கிராம உதவியாளர் வேலைக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய மாவட்டங்களில் வந்து ஒன் ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டுருக்கு. இன்னும் வரும் வாரங்களில் எவ்வளோ மாவட்டங்களுக்கு வரப்போகுது, கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வாரத்திலேயே ஐந்து மாவட்டங்களுக்கு வரப்போகுது. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்த மாவட்டங்களுக்கு எப்போ வந்து Interview மற்றும் திறனறிவு தேர்வு வந்து நடத்தப்படும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா Interview இன்டர்வியூவை பொறுத்தளவில் உங்களுக்கு பத்துலேருந்து இருபது மார்க்குக்குள்ளே தான் Interview இருக்கும். Interview பொறுத்தளவு ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸ், ஈஸியான கேள்விகள் தான் வந்து கேட்க போகிறாங்க. திறனறிவு தேர்வு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து நீங்கள் சைக்கிள் ஒரு பைக் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இந்த ரெண்டும் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு சாலிடாக பத்து மார்க்கு வந்து கொடுக்குறாங்க. இதை தவிர்த்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து எழுத படிக்க வந்து முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். தமிழ் வந்து நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே தாராளமாக இந்த வேலை உங்களுக்கு கிடைத்துவிடும். அதாவது இப்போ ஒவ்வொரு மாவட்டங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ டிஸ்டன்ஸில், அதாவது அப்ளிகேஷன்ஸ் கொடுக்குற நாள்லேருந்து எவ்வளோ நாளுக்குள்ளே வந்து Interview திறனறிவு தேர்வெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த மாவட்டத்தை நான் தேர்ந்தெடுக்கிறேன். இந்த மாவட்டம் பார்த்திங்க அப்படின்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சில் இருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் பெறப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்து கரெக்டாக ஒரு மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ்க்கான டேட்டை வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம் தென்காசி மாவட்டத்தை நான் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா அப்ளிகேஷன்ஸ்க்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதம் கொடுப்பாங்க. அதற்கப்புறமா அதிலிருந்து ஒரு மாதம் கழித்து உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுத்து திறனறிவு தேர்வு நடத்தப்படும். அதாவது எழுத்து திறனறிவு தேர்வு அப்படின்றது என்ன அப்படின்னா தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு தமிழில் தப்பு இல்லாமல் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது நீங்கள் தமிழ் மீடியம் படிச்சிருந்தீங்க, அதாவது இப்போ டூ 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 தௌசண்ட்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே வந்து இங்கிலீஷ் மீடியம் வந்து வந்துருச்சு. ஆனால் வந்து அதற்கு முன்னாடி படித்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் இப்போ ஒரு பாடமாக வந்து எடுத்து படிச்சிருப்பாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்லேயே படிச்சிருக்காங்க, தமிழ் மீடியம் படித்தவங்க. இந்த மாதிரி தமிழ் மீடியம் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து சும்மா உங்ககிட்ட வந்து ஏதாவது கொடுத்து வந்து எழுத சொல்ல மாட்டாங்க, அவங்க கண்டினியூஸாக சொல்லிக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரி நம்மளும் வந்து எழுதணும். அவங்க சொல்ல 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 டக்கு டக்குன்னு எழுதணும். இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் எழுதுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே தமிழ் மீடியம் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு மாதம் ஒரு மாதம் கழித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா Interview நடக்கும். இன்டர்வியூவில் உங்களுக்கு என்ன கேள்வி கேட்க போகிறாங்க அப்படின்னா எட்டாவது இல்லை வந்து பத்தாவது தகுதிக்கான என்ன கேள்விகள் கேட்பாங்களோ அந்த கேள்விகள் தான் வந்து கேட்க போகிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அந் உங்களோட கிராமத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அதாவது உங்கள் கிராமத்தோட மக்கள் தொகை எவ்வளவு, உங்கள் கிராமத்தில் நன்செய் நிலங்கள் எவ்வளோ இருக்குது, புன்செய் நிலங்கள் எவ்வளவு இருக்குது, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து எவ்வளோ இருக்குது, எத்தனை கோவில்கள் இருக்குது, எந்த அறநிலையத்துறை சார்ந்த கோவில்கள் இருக்குதா, இல்லை வந்து ஊருக்கான கோவில்கள் இருக்குதா, அதுக்கப்புறம் ஆண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க கிராமத்தில், பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அப்புறம் குழந்தைகள் எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க, இந்த மாதிரியான இந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்து கேட்பாங்க. இதை தவிர்த்து உங்ககிட்ட வேறு எதுவும் கேள்வி கேட்க போகிறதில்லை. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திறனறிவு தேர்வில் தமிழ் எழுத படிக்க தெரியணும். அதாவது எழுதுறதுக்கு மட்டும் இல்லை, படிக்கவும் வந்து சொல்லுவாங்க. உங்ககிட்ட ஒரு நியூஸ் பேப்பரையோ ஒரு புக்கையோ வந்து படிக்க சொல்லுவாங்க. அதாவது டைமிங் வச்சு படிக்க சொல்லுவாங்க. அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இல்லை ஒரு நிமிஷத்துக்குள்ளே ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அவங்க கொடுத்த ஒரு பேப்பரில் உள்ள அனைத்து விஷயங்களுமே நீங்கள் படித்து சொல்லணும். அதாவது கரெக்டாக படித்து சொல்லணும், தப்பாக படித்து சொல்லாமல் கரெக்டாக யார் படித்து சொல்கிறாங்களோ அவங்க உங்களுக்கு தனித்தனியாக மார்க் வழங்குவாங்க. ஸோ தமிழ் வழி கல்வி நீங்கள் பயின்றிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்த கிராம உதவியாளர் வேலையை பொறுத்தளவில் ஸ்டார்டிங்கே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு வரை சொல்கிறாங்க. ஆனால் பதினோராயிரம்ன்றது கண்டிப்பாக வந்து அகவிலைப்படி அதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிமூணுலேருந்து பதினாலாயிரம் வரை உங்களுக்கு சேலரியாக கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜாப் வேக்கன்சி உங்கள் தாலுகாவில் அறிவிக்கிறாங்களா, முக்கியமான விஷயம் அது உங்கள் தாலுகாவாக இருக்கணும். இல்லை வந்து அந்த எந்த தாலுகாவில் அறிவிக்கிறாங்களோ அந்த தாலுகாவில் உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபு, ரேஷன் கார்டு எல்லா ப்ரூஃபுமே எந்த தாலுகாவில் இருக்கோ அந்த தாலுகாவில் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்த குவாலிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலுமே கண்டிப்பாக இந்த வேலை கொடுக்குறாங்க. பைக் ஓட்ட தெரிஞ்சிருந்தால் இன்னுமே நல்லது. பைக் ஓட்ட எனக்கு தெரியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கும். பைக் ஓட்ட தெரியணும், ப்ளஸ் லைசன்ஸோடு இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு சாலிடாக பத்து மார்க் வந்து கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு பைக்கெல்லாம் ஓட்ட தெரியாது, லைசன்ஸ் கிடையாது அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் தாராளமாக சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலே போதும், நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இல்லை சிஸ்டர் எனக்கு பைக் ஓட்ட தெரியும் ஆனால் லைசன்ஸ் இல்லை அப்படின்னு இருந்தாலுமே உங்களுக்கு ஏழு மார்க் வேறு கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வந்து அதுக்கப்புறமா கூட நம்ம லைசன்ஸ் எடுத்துக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன்ஸ் போயிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போது நீங்கள் வந்து சப்மிட் பண்ணலாம் உங்களோட லைசன்ஸு, தப்பே கிடையாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த மாவட்டங்களில் புதிதாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரப்போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்டங்களில் சீக்கிரமே வரப்போகுது. சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் வரப்போகுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டங்களுமே கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதாவது ஒவ்வொரு தாலுகாவுக்காக வந்து அவங்க அறிவிச்சிட்டு வராங்க. ஸோ மாவட்ட வாரியாக அவங்க அறிவிக்கலை. ஸோ உங்கள் தாலுகாவில் வரலை, வேக்கன்சிஸ் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு தாலுகாலையும் எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு தாலுகாவாக வேக்கன்சி அறிவிப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எந்த தாலுகாவில் இருக்கிறீங்களோ அந்த தாலுகாவுக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் வேறு என்ன புதுசாக புதிய மாவட்டங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்றதையும் வந்து வீடியோவாக போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.